இரண்டாக உடையும் அதிமுக. என்னப்பா சொல்கிற, இப்போ தான் ரெண்டாக உடஞ்சி மூணாக உடஞ்சி ஒருத்தர்கிட்ட அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி ஒரு சின்னம் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் நீ வந்து உடைய போதுன்னு சொல்கிற, எப்படி அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்கட்சி சண்டை அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி செய்திகள் இன்றைக்கு பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. என்ன அந்த உள்கட்சி சண்டை, ஏன் இங்கே போட்டி போடுறாங்க? முதல்ல ஒரு பிரச்சனை அடைஞ்சு, அப்புறம் ஒரு பிரச்சனை அடைஞ்சு, இப்போ நிரந்தரமாக edapadi palanisami ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். மீண்டும் மீண்டும் இன்னும் வந்து அந்த பிரச்சனை இன்னும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற பற்றி அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, ஏன்னா ஒரு கடுமையான பணிச்சுமை சமாளிக்கவே முடியல. ஸோ எப்படியும் போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா நேரங்கள் கிடைக்கல. ஸோ இனிமே ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ போடுவதற்கு முயற்சி செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தாங்க. என்ன நடந்தது, அதிமுகவினுடைய அந்த உள்கட்சி சண்டை என்ன அப்படின்ற பற்றி இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த admk ulkarchi சண்டை அப்படின்றது புதுசு இல்லைங்க. ஜே அணி ஜ அணி அப்படின்னு சொல்லுவதில், அதாவது ஜானகி jeyalalitha இவர்கள் அந்த வரிசையிலிருந்து இன்றைக்கு பெரிய அளவில் இந்த ஒரு சர்ச்சை பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜ அணி ஜே அணி பிரிந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு சசிகலா ஓபிஎஸ் எடப்பாடி இப்படி இந்த வரிசையில் வந்ததுக்கு பிறகும் கூட சசிகலா ஓபிஎஸ் இவர்கள் ஓபிஎஸ் இருந்த பதவியை வாங்கி சசிகலா அவர்கள் எடப்பாடி கிட்ட கொடுத்தார். ஆனால் அந்த எடப்பாடி என்ன பண்ணார், சசிகலாவை நேக்காக காய் நகர்த்தி காலி பண்ணார். ஒட்டுமொத்த அதிமுகவையும் கூவத்தூரில் ஏலத்தை எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல பத்திரிகையாளர் ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு, அதாவது ஒரு ஊடகத்திற்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அதில் தான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த மாதிரி உள்கட்சி சண்டை வந்து மிகப்பெரிய அளவில் அதிமுகவில் edapadi palanisami தலைமையிலான அதிமுகவில் இன்றைக்கு பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தான் ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடி தான் இனிமேல் ஒற்றை தலைமை அப்படின்னு சொன்னதுனால ஆரம்பித்த பிரச்சனை ஓபிஎஸ் வரைக்கும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சி முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் முழுவதுமாக ஒப்படைக்கப்பட்டது edapadi palanisami. சட்ட ரீதியாக லெட்டர் பேடு, கரவேட்டி, கட்சி கொடி எதுவுமே ஓபிஎஸ்க்கு பயன்படுத்த தடையை உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ அடுத்தடுத்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாத்துலேயுமே வென்று வந்த எடப்பாடி உள்கட்சியில் இருக்கக்கூடிய சில தலைவர்களை சமரசமாக நகர்த்த முடியலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன் நல்லா தானே போணுச்சு, thangamani, velumani, sengottaiyan, இன்னும் என்னென்னமோ எல்லாம் இருக்கிறாங்க, ஏன் இவர்கள்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவோடு ஒரு சாஃப்ட் கார்னரில் நம்ம போயிடலான்னு சொன்னப்போ எடப்பாடி அவர்கள் அது கேட்கல அப்படின்றது பெரிய அளவில் சர்ச்சையானுச்சு. velumani அவர்கள் கொங்கு பெல்ட்டில் ரொம்ப தன்வசமாக ஒரு பிடிப்பாக இருக்கக்கூடிய நபர் velumani. இந்த velumani அவர்கள் அதிமுக விட்டு போக போறாரு அப்படின்றதெல்லாம் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, என்றென்றும் அதிமுக காரன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து சரி ஓகே ஒத்துமையாக இருக்கிறாங்க, சசிகலா இல்லை, ஓ பன்னீர்செல்வம் இல்லை, எத்தனை முறை தோத்தாலும் இந்த தலைமை ரொம்ப ஒரு கட்டுக்கோப்பான தலைமை இருக்குன்னு சொல்லி நம்மெல்லாம் சந்தோஷப்பட்டோம். ரொம்ப எப்படி சொல்கிறது, அளப்பறையாக சந்தோஷப்பட்டோம். ஏன்னா பாஜக திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு தான் இருக்குன்னு தவிர திமுகவுக்கு மாற்று பாஜக அப்படின்ற ஒருவேளை நாம் தமிழர் வந்தால் சந்தோஷம். ஆனால் அது பாஜகன்ற இடத்துல நம்மளால் ஒரு பொழுதும் அதற்கு அலோவ் பண்ணவே கூடாதுன்றத என்னுடைய தாட். ஏன்னா ஒரு பாசிச கட்சி, ஒரு சங் பரிவார கட்சி, ஒரு மதவாத கட்சி தமிழ்நாட்டிற்கும் அதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றது தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இது மாதிரியான பல பிரச்சனைக்கு மத்தியில் அந்த கிரீடத்தை, பொதுச் செயலாளர் அப்படின்ற கிரீடத்தை edapadi palanisami அவர்கள் தன் தலையில சுமந்து கொண்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியினுடைய உள் விவகாரத்தை சொந்தமாக சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் edapadi palanisami அவர்கள் இருக்கிறார். ஆனால் இதை தாண்டி இன்னைக்கு பல பிரச்சனைகள் இன்னைக்கு உள்கட்சி பூசலாக போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து பாஜகவில் போய் சேர்ந்துருன்ற மாதிரி மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை, அஃபிஷியல் நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. மேபி செவிவழி செய்தியும் சில படித்து தெரிந்து கொண்ட விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான் தவிர அது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்றத நம்ம வந்து அடுத்தடுத்த நகர்வுகள்லாம் தெரிய வரும். மேபி இந்த ரிசல்ட் ஜூன் 4 அதிமுகவுக்கு ஒரு பலத்த பின்னடைவு ஏற்படுமையானால் இந்த உள்கட்சி பூசல் மிகப்பெரிய அளவில் விரிவடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து 8 தோல்வி எடப்பாடின்ற பெயரை எடப்பாடி அவர்களுக்கு வைத்திருக்கிறார்கள். அதே போல 9வது தேர்தலையும் தோத்திருக்கிறார். இன்னைக்கு 10வது தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி யாரு, எடப்பாடி பொதுச் செயலாளராக என்ன பண்ண முடியும் அப்படின்ற நிரூபிப்பதற்கான ஒரு தேர்தல் களமா இந்த மக்களவை தேர்தல், குறிப்பாக லோக்சபா தேர்தல் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குமா, மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு edapadi palanisami அவர்கள் செல்வாக்காக இருக்கிறார் அப்படின்றது தெரியல. ஏன்னா ஆற்றல் அசோக்குமாரை வைத்து sengottaiyan ஐயோ thangamani velumani யோ அப்புறம் வெற்றிவேல்னு சொல்லி இந்த மாதிரி ஆட்களை இவர்கள் கொங்கு பெல்ட்லேருந்து முழுவதுமாக அகற்ற எடப்பாடி தலைமையிலான அந்த ஆற்றல் அசோக்குமாரை வைத்து எடப்பாடி அவர்கள் வேலை பார்க்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒருவேளை இந்த ஆற்றல் அசோக்குமாரை வைத்து காலி பண்ணால் கொங்கு பெல்ட் முழுவதும் ஒருவேளை velumani சப்போஸ் பாஜகவில் இணைஞ்சிட்டார் அப்படின்னா வேலுமணிக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்குது, வேலுமணிக்கு விழக்கூடிய ஓட்டுகள் அத்தனையும் பாஜக பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி அவர்கள் இந்த இடத்துல மிக தெளிவாக அம்மையார் jeyalalitha போன்று மிக தெளிவாக காய்களை நகர்த்த வேண்டும். நம்மளுடைய இப்போ நோக்கம் என்ன? ஓட்டை அதிகமாக வாங்குவது, மீண்டும் ஆட்சி அமைப்பது. ஆனால் இருக்கக்கூடிய ஆட்களை பாஜகவுக்கு வாரி கொடுப்பதல்ல அப்படின்றதுல எடப்பாடி அவர்கள் மீண்டும் தெளிவாக வந்தாரே ஆனால் அதிமுக ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு சக்தியாக அமையும். ரெண்டுமே ஊழல் கட்சி தாங்க, எதுவுமே நான் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா அது ஊழல் கட்சி தான், நான் அதை வந்து மறைச்சு பேச அப்படின்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இப்போதைக்கு இந்த இடத்துல யார் வரக்கூடாது யார் வரணும் அப்படின்றதுல மக்களாகி நீங்களும் நானும் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு இதில் தான் நான் வந்து இதை வந்து அதிமுகவினோட உள்கட்சி சண்டை முழுவதுமாக முடிவு பெற்று அம்மையார் jeyalalitha போன்று ஒரு ஆளுமை எடப்பாடி அவர்கள் உருவெடுப்பார் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அம்மையார் அவர்கள் jeyalalitha அவர்கள் என்னென்னமோ சொல்லுவாங்க, அவர் வந்து யாரையுமே இது பண்ண மாட்டார், மதிக்க மாட்டார். ஆனால் அப்படி இருந்துமே கட்சி தன்வசமாக இன்னமும் உடையாமல் பார்த்து கொண்டார். ஆனால் அதற்கு பிறகு அவங்க போனாங்க, சசிகலா அம்மையார் வந்தாங்க, சின்னம்மான்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. ஓபிஎஸ் போனார், ஓபிஎஸ் நீக்கினார், எடப்பாடி தன்வசம் எல்லாத்தையுமே தன்வசப்படுத்தினார். அப்படி இருந்தும் உள்கட்சியில் அவர்கள் போறாரு, இவர்கள் போறாரு, பாஜக பக்கம் போகிறாங்க, பாஜகலேருந்து வந்து எங்களுக்கு பிடிக்கலன்னு பல பிரச்சனைகள் ஏடிஎம்கேல இருந்துகிட்டு இருக்குங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த மக்களவைத் தேர்தலில் கூட நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் edapadi palanisami அவருங்க இவர் கெஞ்சி தான் நிற்க வச்சாரு அப்படின்ற செய்திகள்லாம் நம்மளால் தெரிய வந்தது. ஸோ முடிவாக நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதிமுக ஒன்றுபட போகிறதா இல்லை உடைந்து சின்னாபின்னமாக போகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுகவில் அம்மையார் jeyalalitha காலத்தை போன்ற அதிமுக இன்னமும் வலுப்பெறவில்லையா, இல்லை எடப்பாடி தலைமையிலான அதிமுக தோல்வி அடைந்து விட்டதா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எடப்பாடி போன்ற ஆட்கள் இன்னைக்கு அவர் சொல்ற ஒரு வார்த்தை ரொம்ப பிடிக்கும். சாதாரண தொண்டனா இருந்த என்னைய இன்னைக்கு நான் வந்து தவழ்ந்து தவழ்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆனேன். ஸோ அதிமுகவில் கடக்கோடி தொண்டனுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. ஏன் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல வரவேற்கிற நம்ம எடப்பாடி நம்புவதற்கு வேற காரணம் என்னன்னா, அவர் எப்போனாலும் பாஜக பக்கம் சாஞ்சிருவார். டெண்டர் வழக்கு இருக்கு, 4000 கோடி ரூபாய் இருக்கு, கொடநாடு வழக்கு இருக்கு, இப்படி பல வழக்குகளை வைத்து சிபிஐ ரைடு இதெல்லாம் விட்டாங்க அப்படின்னா அடுத்தது சாஞ்சிருவாருன்ற ஒரு நோக்கம் இருக்கு. ஸோ அதுக்காக தான் எடப்பாடியை நம்ம ஆதரிக்கிறது இல்லை அப்படின்றத திட்டவட்டமாக பல அரசியல் கட்சி தலைவர்களும் தெரிவிக்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஜூன் 4 வரைக்கும் waiting for result, Lok Sabha result waiting for you. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்த பார்ப்போம். அதிமுக உடையுதா கட்டி எழுப்பப்படுகிறதா அப்படின்றத உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.